சிவாஜி கணேசனின் கடைசி கால வாழ்க்கையில் கடைசி நிமிடங்கள் இப்படித்தான் இருந்தது. ஒரு சுவாரஸ்யமான தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கிறார் ஒரு பிரபலம். அந்த நபரை பற்றி தான் இந்த வீடியோ பதிவிலே பார்க்க போறோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. திரையுலகிலே நடிப்பின் சிகரமாக வலம் வந்தவர் தான் சிவாஜி கணேசன். நாடகங்கள் நடிக்க துவங்கி அப்படியே சினிமாவுக்குள்ளே வந்திருக்கிறார். அறிமுகமான முதல் படத்திலே அசத்தலான நடிப்பை வழங்கி திரையுலகையே திரும்பி பார்க்க வைத்தார் அப்படின்னே கூட சொல்லலாம். அதன் பின்பு பல திரைப்படங்கள் நடித்து தனது நடிப்பின் இலக்கணமாகவே மாறி போயிருந்தார் சிவாஜி கணேசன். நல்ல கதையம்சம் கொண்ட, குறிப்பாக குடும்ப உறவுகளின் மகத்துவத்தை பேசும் பல திரைப்படங்களில் சிவாஜி கணேசன் நடித்திருக்கிறார். திரைப்படங்களில் அழுவது போல் அதிகமாக நடித்தார். நடிகராக நடிக்க நடித்த நடிகராக இவர் மட்டும்தான் இருந்திருப்பார். அந்த அளவுக்கு சோகமான காட்சிகள் கொண்ட பல திரைப்படங்கள் நடித்திருக்கிறார் நமது சிவாஜி கணேசன். அவருக்கு முன்பும் சரி, அவருக்கு பின்பும் சரி, அவரை போல ஒரு நடிகர் இருக்க முடியுமா என்ற விவாதத்தை ஏற்படுத்தியவர் சிவாஜி. கடந்த இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு சிவாஜி கணேசன் மரணமடைந்திருக்கிறார். உடல்நலக் சரியில்லாமல் சிகிச்சை எடுத்து வந்த சிவாஜி மருத்துவமனையிலே உயிரிழந்தார். இது பற்றி ஊடகம் ஒன்றுக்கு பேட்டியளித்த தயாரிப்பாளர் கலைப்புலி தானு அவர்கள், சிவாஜி சாருக்கு என் மீது நல்ல பாசம் என்பது இருந்தது. வீட்டுக்கு அழைத்து விருந்து வைப்பார். என்னுடன் குடும்ப விஷயங்களை கூட பகிர்ந்து கொள்வார். அவரின் பேத்தி திருமண வாழ்வு குறித்து அவருக்கு மன உளைச்சல் என்பது இருந்தது. என் பேத்தி மகிழ்ச்சியாக இல்லை, நான் எப்படி நிம்மதியாக வாழ்வேன் என என்னிடம் ஒரு நாள் புலம்பினார். அது நடந்து சரியாக பதினைந்து நாட்களிலே அவர் மரணம் அடைந்து விட்டார் அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்கிறார். மருத்துவமனையில் அவரின் உயிர் பிரியும் சில நிமிடங்களுக்கு முன்பு நான் அங்கு சென்றேன். அப்போது படுக்கையில் இருந்த அவருக்கு செயற்கை சுவாசம் என்பது அளிக்கப்பட்டு, இனிமேல் அதில் பயனில்லை, அதனை நீங்களே உங்கள் கையால் எடுத்து விடுங்கள் என மருத்துவர் சிவாஜி சாரின் மூத்த மகன் ராம்குமாரிடம் சொன்னார். ஆனால் என்னால் அது முடியாது என ராம்குமார் கதறி அழுது கொண்டிருந்தார். எனவே மனதை கல்லாக வைத்துக் கொண்டு நான் அறைக்கு சென்று செயற்கை சுவாசத்தை அவரின் முகத்திலிருந்து கலட்டினேன். சில வினாடிகளிலே சிவாஜி சாரின் உயிரும் பிரிந்தது என சோகத்துடன் பார்த்தீங்க அப்படின்னா கலைப்புலி தான் கலைப்புலி தானவர்கள் அது அதிரடியாக ஒரு தகவலை சொல்லி இருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.